ஏட்டு நேற்றுல இருந்து இவ்வளோ மேக்கப்பு பண்ணுறாளுவலாம் பண்ணுறாளுவலாம் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாளுவலாம். ம் எல்லாம் வர்றவளெல்லாம் எங்கே எங்கே உங்கள் மருமகளோ காணும். ம் கூப்பிடக்கூட வான்னு கூப்பிடக்கூட ஆள் இல்லாத நிற்குது அப்படின்னு பேசுகிற ஆள்வாடியே. ம் இவ்வளோ எங்கே போய் தொலைஞ்சாலும் உனக்கு தெரியலையா யாட்டியா? ம் என்னாடி இது நூறே இருந்தாலும் ஒரு காது குட்டுக்கா இப்படிலாம் மினுக்கிக்கிட்டு தெரிய சொன்னாங்க. என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியல டீ. கடுப்பு கடுப்பை கலப்பிக்கிட்டு. ம் பைத்தியக்காரிவோ எங்கே போய் நிற்கிறாள்வோன்னு தெரியல. அங்கே பாரு சொன்ன மாரி உன் மவக்காரி என்னாடி அப்படிப்பட்ட ஒப்பாரி வைக்கிறாள்வோல. ஏன் அவளும் எல்லாம் நல்லவளோ மாரி அவளுக்கிட்ட போய் நியாயம் வைக்கிறாளே இவ. அதை கேட்டுக்கிட்டு வந்து என் வீட்டு மானத்தெல்லாம் எடுத்து விட போகிறாள்வோ என் அவ்வளோ காரி. ம் காரியத்துக்கு வந்தோமா பார்த்தோமா போனோமான்னு இல்லாத எப்படி உக்காந்துக்கிட்டு என்ன மாதிரி கேஸ் ஆக்க போகிறாளோ எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. இன்றைக்கி காடு குட்டி நடக்க விடாத அளவுக்கு பண்ண போகிறாளோன்னு நான் நினைக்கிறேன். அதுவும் இல்லாத உன் சம்மந்தி போய் நடுமட்டியில் உட்காந்துருக்குறாங்களே, அப்படி வந்து மேலே நின்னா என்ன என்ன பைத்தியமாடு யாட்டி? ம் என்னடி இம்மா இத்தனை கோடிக்கு வரிசை செஞ்சுவிட்டு போய் ரோலை உக்காந்துக்கிட்டு வேடிக்கை பார்க்குறது சிரிப்பு தாங்களையே உன் சம்மந்திக்கு. ஐயோ ஐயோ என்ன எல்லாம் பைத்தியக்கார குடும்பமாக இருக்குமோ? ம் அங்கே மொட்டைக்கு நின்றுக்கிட்டு ஒன்றை தாண்டி பேசிக்கிட்டு இருக்கிறா சாடையில். அவளை சும்மா கும்மா விட்டுறாத. ம் சின்ன அறுக்காத விடாத சொல்லிவிட்டேன் நான். ம் எம்மா திமிரு இருந்தா. ம் என்னமோ அப்படி பேசுகிறாள் ஒரு ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு நம்ம என்ன கேவலமாக வாட்டி போட்டோம். ம் என்னம்மா நின்றுக்கிட்டு மொய் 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 மொயின்னு இங்கே உக்காந்துருக்கிற நம்ம நாலு பேரை பற்றி தாண்டி பேசிட்டு கிடக்குறாவோ. ம் பாரு எந்த அளவுக்கு பூட்டமுன்னு நம்ம. ம் இவளுகெல்லாம் பெரிய இவளுக நம்மளுக்குன்னா ஒரு பயம் இல்லையா, ஒரு சொந்தக்கார நாய் பயம் இல்லையா சொல்லு பார்ப்போம். ம் என்னமோ நம்மளை என்னமோ இப்போ புறம்போக்கு நினச்சிக்கிட்டாலோ. இருக்கட்டும் இருக்கட்டும், ஃபங்க்ஷனை முடியட்டும்டான்னு நானும் பார்க்குறோம். அவளை கூட ஒரு பக்கம் எடுத்துக்கலாம் டீ. இந்த பங்கசம் இருக்கிறாளா? ஐயோ ஐயோ அம்மா சாமி, வானத்துக்கும் பூமிக்கும் தான் ஆடுறா. இந்த அஞ்சு கோடி சீர் வந்ததும் வராட்டும். என்னத்தை சொல்கிறது, எல்லாம் தலையெழுத்தனு போய் தொலைய வந்துட்டான். ம் என்னடி அடுக்கணும் நம்மளாம் என்னடி என்ன மாதிரி ஆளுகடி நம்மளாம் கேட்கறதுக்கு ஆள் இல்லையா? நம்ம இந்த மாதிரி விழா கொண்டாட முடியாதா சொல்லு பார்ப்போம். என்னமோ விழா கொண்டாடினதுலேருந்தே ஒரே ஆளுகளை கை காலை பிடிக்க முடியல டீ. ஏட்டி அம்புஷான் என்னடி வந்ததுலேருந்து நீ என்னடி எரிஞ்ச எரிச்சலாக உட்காந்துருக்குறோம், ஆனால் எந்த கதையும் சொல்ல மாட்டேங்கிறியா? நாங்கள் என்னம்மா உனக்கிட்ட எல்லா கதையும் சொல்கிறோம். ஏட்டி ஏன் மோனிகா சொல்லுட்டி, நம்ம போய் அந்த ஸ்டேஜில் நின்னமா ம் என்னென்ன கதை நம்மளோட நம்மளை வச்சுக்கிட்டே பேசினாலும் அவ்வளோன்னு சொல்லு அம்புஷத்துக்கிட்ட. அம்புஷத்துக்கு புரியவே இல்லை. அவ்வளோ இன்ன வரைக்கும் நல்ல அவ்வளோண்டான்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறா போல் இருக்கு இவ. அட அக்கா நீ ஒரு ஆள் பட்டுக்க. ம் என்னம்மா நான் சந்தோஷமாக உட்காந்துக்கிறேன், வேற நீ பேசிக்கிட்டு இருக்கிற. என்னாடி இவ்வளோ கூட இத்தனை வருஷம் பேச்சு வழக்கில் இருந்தோமே. ம் நம்மளையும் ஒரு வார்த்தை கூப்பிட்டு இந்த மேலே ஓரத்தை நில்லுட்டி போகிறவங்க வரவங்கெல்லாம் ம் வான்னு சொல்லு என்ன ஏதுன்னு கேளுன்னு ஒரு வார்த்தை சொன்னாலா இந்த பங்கசம். ம் நானே வயிற்று உட்காந்துக்கிறோம் ரெண்டு பேரும் நின்றுக்கிட்டு என்ன நிலை என்ன மேக்கப்பு என்ன நகை நட்டை போட்டுக்கிட்டு மினுக்கிக்கிட்டு நிற்கிறாளோன்னு எனக்கு வயிற்றுச்ச.
ம் என்ன அக்கா நீ அதுக்கு மேலே பேசுறிய? ம் என்ன இருக்கட்டும் இருக்கட்டும், இந்த ஃபங்க்ஷனை முடியட்டும் தான் நான் இருக்கிறோம். ஏன்னா மொட்டைச்சிக்கு என் மேலே ஒரு தனி கருவம். என்னன்னா எந்த தொல்லையும் இல்லை வர எனக்கு. மவனும் மவனும் மவளோட பொண்டாட்டியோட சேர்ந்துக்கிட்டு போயிட்டான். எந்த மவளும் கிடையாது, அக்கல் பிக்கல் கிடையாது, அக்கல் தொக்கடு கிடையாது, எதுவும் இல்லாத நான் நிம்மதியாக இருக்கிறேன்ல, அதுவே பெரிய பொறாமடி ஒக்காளுக்கு. ம் உன் தங்காச்சியா ஒக்காளா எனக்கு தெரியல, ஒன்றும் போ மறந்து போச்சு எல்லாம். ம் எல்லாம் அந்த மாதிரி அந்த மொட்டைச்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறா அந்த மாரி. ம் என்ன இருக்கட்டுமா, எதுவாக தான் இருக்கட்டுமே. ம் நூறு இருந்தாலும் ஏட்டி வாட்டி இப்படி. ம் உனக்கும் மொட்டைச்சிக்கு தானே சண்டை, எனக்கும் உனக்குமா சண்டை, நீ இந்தா உள்ளார புடவை ஒரு கட்டு கட்டிக்கிட்டு வந்து நில்லுட்டு எங்கள் கூட சொன்னால அந்த பங்கசம். என்ன என் மாவன் கல்யாணத்துக்கு பத்தாயிரம் மொய் போட்டா, அதோட என் மாவன் வளையகாப்புக்கு ஒரு அஞ்சாயிரம் போட்டா, என் புருஷன்காரரு ம் இருபதாயிரமாக போட்டுட்டு வந்துடுடி, இத்தனை வருஷம் போட்டுட்டுக்கு வட்டி அசல் என்ன ஆகுது, போனால் போடு ஐயாயிரம் சேர்த்து போட்டு வா, இவ்வளோ சகசாரிச்சுட்டே விட்டு தலை மொழிக்கிட்டு வான்ட்டு இருக்காரு என் வீட்டுக்காரரு. போய் தொலையுதுன்னு நானும் வந்தேன் தெரியுமா. இருக்கட்டும், இந்த காயை முடிஞ்ச கையோட இவ்வளோ ரெண்டு பேரும் நான் என்ன கதை பண்ணி வைக்கிறேன்னு மட்டும் வாரு. என்னடி இவ்வளவா? ஐயோ ஐயோ, மூணு பேரும் ஒரே மாதிரி புடவை ஒரே மாதிரி ஜாக்கெட்டு, என்ன என் மருமவளை இழைச்சி போன மாதிரி இருக்கிறா. ஐயோ ஐயா, ஏட்டி இந்த மூணு சிரிக்கி ஒழுக்கு எவ்வளோ டீ செலவாச்சு? ஏட்டி நீ பண்ணுற காது குட்டுக்கு இவ்வளோளுக்கு போயிருக்க மாட்டுக்கு ஒரு பத்து லட்சம். ஐயோ ஐயோ, என்னடி இது கலப்பாடா இருக்குது. என் மருமவை சொல்லு பார்ப்போம். என் மருமவை எம்மா குண்டு மாமா வச்சுக்கிட்டு எம்மா லட்சணமாக நகை போட்டுக்கிட்டு இன்னைக்கு தான் நான் பார்த்துருக்குறோம் என் மருமவளை. அன்றாண்ட விசாலாட்சி மருமவளாம் அருமையாக இருக்கிறாளா? எங்கடி வச்சிருந்தீங்க இம்மா நாள் இம்மா மாதிரி அளவெல்லாம்? ஏட்டி என் புள்ள என் மவ விட்டு காது குத்துக்கு கூட இவ இப்படிப்பட்ட மேக்கப் போடலையோ அப்படியோ? ம் ஐயோ ஐயோ, என்னமோ ஐயோ என்ன நடக்க போதோ தெரியலையே. ஏட்டியா என்னடி பங்கசம் அசிச்சு போய் நிற்கிறிய? ம் ஐயோ ஐயோ, ஏட்டி என்னடி காரிய காரியம் உன் மருமவ அங்கே போய் நிற்கிறா லாஸ்ட்டில். ஏன் எல்லாரையும் பார்த்து வெக்கமாக வருது அவளுக்கு? என்ன சொல்கிறதுன்னு தெரியல, சரியான பைத்தியக்காரியா உன் உன் மருமவ. நான் என்னத்த சொல்கிறது? என்னடி மூணு பேரும் இம்மா அம்புட்டு அழவாக இருக்கிறாளுவோ? ம் சொல்லவே எப்படி இருக்குது? இருக்குடா இவ்வளோ நேற்று நைட்டுல இருந்து அந்த ரூமுக்குள்ளே பூண்டுக்கிட்டு யார் யாரோ வந்தாங்களே பொட்டி படிக்கலாம் தூக்கிக்கிட்டு. ம் அதுக்குடா இந்த வேலையை நல்லா லட்சணமாக புடவை கட்டிக்கிட்டு லட்சணமாக நகை போட்டுக்கிட்டு. அப்பவும் என் மருமவ அந்த கொண்டையை அவுட்டு கிடக்க மாட்டான். கேட்டால் மறுபடியும் அட்ட பேசணும் பேசணுன்னுக்கிட்டு என்ன இது அந்த கொண்டையை அவுட்டு ஒரு பூ பூ வச்சு ஒரு தலைக்கு பின்னுன்னு அண்ணா என்னத்த சொல்கிறதோ தெரியல வேற. ஏ அக்கா என்னக்கா ஏன் கண்ணே பட்டுவிடும் போடுறக்கு? மூணு பேரும் நல்லா அழகாக இருக்கிற ஆளுவோல. இப்போ நக்கா இவ்வளோ நம்ம இதுக்கு தகுந்த மாரி நல்ல சூப்பராக ட்ரெஸ்ஸு போட்டிருக்கிற ஆளுவோ. என்னத்த சொல்கிறது, நல்லா லட்சணமாக தான் போட்டிருக்கிற ஆளுவோ. ம் இருக்கட்டும் இருக்கட்டும், இப்படி தாண்டி எட்டி எடுபட்டு இவ்வளோலா எப்போ பாரு இந்த மாதிரி போடாத.
பிஞ்சு போனது ஒரு சட்டை ஒன்று மாட்டிக்கிறா, ஒரு கொழா பேண்ட் ஒன்று மாட்டிக்கிது உழுக்கு. இந்த சுள்ளி மாட்டுக்கு இந்த பங்கசத்துக்கு ஒரு கொண்டை ஒன்று கிடச்சி பிடிச்சி, அந்த பொண்ணுக்கு ஒரு ஒரு புடவை ரோஸ் கலர், எப்போ பாரு பள்ளிக்கூட யூனிஃபார்மு மாரி அது ஒன்று மாட்டிக்கிட்டு தானே திரியிறாளுவோ. நான் என்னத்த சொல்லுவேனோ தெரியலப்போ. சரி சரி நல்லா இருக்கும் டியாட்டியே, அந்த பக்கம் போய்விடாது டீ சுள்ளி, நீங்களும் நண்டி அந்த பக்கம் போய்விடாதீங்க. அங்கே ஒரு நாத்தனா கறி உக்காந்துக்கிட்டு ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கிறா, என்ன பண்ணி தொலைய போகிறாளோ தெரியல. கேட்டாக்கா அங்கே அங்கேயும் உக்காந்துக்கிட்டு ஒரு ஐம்பதாயிரத்துக்கு பட்டு புடவை எடுத்து கொடுத்தா என்ன கேடு. எங்கள் அண்ணன் வந்து ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் சம்பளம் வாங்குறானு நான் பேசிட்டு உட்காந்துக்கிட்டு நல்லாவே காலில் உள்ளூர். எனக்கு நான் என்னத்தை சொல்லுவேனோ தெரியல. இவ்வளோ வர இதுக்கு தகுந்த மாரி அவள் பேசுறதுக்குன்னே மேக்கப்பு போட்டுக்கிட்டு வந்துருக்கிறாளோ போடுறக்கு. இவர் ஒரு ரெண்டு பேரும் இவ்வளோ கிட்ட மாட்டினாலோ அவள் ஒருத்தி ஏன் அவ கிட்ட மாட்ட போகிறான். என்ன நடக்க போகுதோ தெரியலையே. அப்போ அப்போ என் மவளோட பக்கம் ஒரு பக்கம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. இவ கட்டிக்கிட்டு வந்ததுலேருந்து நான் அந்த பக்கம் திரும்பவில்லையே. ம் ஏன் திரும்புகிறேன் சொல்லு பார்ப்போம். எட்டி வா மவளும் என் மவளும் சேர்ந்து விட்டாலும் டி அங்கே பாட்டன்னா அவ்வளோதான் சொல்லிவிட்டான். அப்படி கேள்வி கேட்பாளுவ. சரி இருக்கட்டும், நான் பார்க்குறேன் அவளை என்ன தான் பண்ணுறாளோன்னு நான் பார்க்குறேன். என்னமோ அவளோ இன்னைக்கு திட்டி தீக்க போகிறான். இந்த மண்டபத்திலேயே ஊராறு மத்தியில் அசிங்கப்படுத்தி கெட்ட பேர் தான் வாங்கி வைக்க போகிறாளுவோ. ம் இவ்வளோ மேக்கப் பண்ணிட்டு நிற்கிறட்டு அவ்வளோளுக்கு வயிற்றுச்சலாக இருக்கும். நான் என்னத்தை சொல்கிறதுன்னு எனக்கே புரியலையே. ம் அதுக்கு தகுந்த மாதிரி தானே இவ்வளோ புடவை கட்டிக்கிட்டு வந்து நின்றுக்கிட்டு. ம் நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் அவளுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணால் பிடிக்கவே பிடிக்காது. பொறாமல் பிடிச்சி சிரிக்குவா. என் வயிற்றுல பிறந்த மாடுவ படுபாவிவ இந்த வயிற்றை பிறண்ட அளவெல்லாம் அடிச்சுக்கணும் நானும். என்ன பண்ணுறது, இந்த மாதிரி பிள்ளைய பட்டு எக்கா யாக்கா அந்த பக்கம் நீ வேணுக்குன்னே திரும்பி பார்க்க போகிறன்ற. அந்த பக்கம் பார்த்தா அவ்வளோதாக்கா அவ்வளோ கொலையே பண்ணி போடுவாளுவோ கண்ணாலேயே. அது ஏன் மவ இருக்கிறா பாரு, அடிச்சுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு எம்மா பயமாக இருக்குண்டி அவகிட்ட பேசுறதுக்கு. என் வீட்டுக்காரரே அதுக்கிட்ட ஆத்தா ஆத்தான்னுக்கிட்டு படுத்துக்கிட்டு என்ன சொல்லுறோம் அந்த குட்டி அதை தான் கேட்பான் என் புருஷன். ம் அவன் பழக்கி வச்சுட்டு போனது தான் அப்படியே இருக்கிறாள. ம் என்ன ஒரு நாட்டு நாளுக்கும் ஒரு அன்னிகாரிக்கும் சளைச்சிக்க மாட்டுக்கிட்டு அவ்வளோக்குள்ள நம்ம என்னதான் அவ்வளோக்கிட்ட மாட்டிக்கிட்டு பண்ணுறதுனே தெரியல. அக்கா நீ அந்த பக்கம் திரும்பி திரும்பி பார்க்காதக்கா, என்ன பார்க்கலான்னு தோணும், இருந்தாலும் பார்க்காத. அவ்வளோ எல்லாம் உட்காந்துருக்கிறது எல்லாம் நரி புலி சிங்கம் கரடி எல்லாம் உட்காந்துருக்கிறாளுவோ. என்ன பேச போகிறாளோ இவ்வளோ போட்டுக்கிட்டு வந்து அல்டாப்பு பண்ணுறதுக்கு என்ன போ. இம்ம நாள் இல்லாத இன்றைக்கி தான் நான் போடணும் இதெல்லாம். என் பையன் ஒரு பேரை நான் வச்சுக்கிட்டு இருக்கிறேன்னா நானும் எல்லாம் கருக்கி தொலைச்சி போடுவாளோ. நான் என்ன பண்ணுவேனே தெரியலையே. அக்கா எம்மா அழகா இருக்கிறீங்க. எம்மா இந்த மாரி நான் பார்த்ததே இல்லையே. அண்ணி பாருங்க அண்ணி, அக்காவை பஞ்சவர்ண அக்காவும் சுள்ளி அக்கா சயா அக்கா மூணு பேரும் எம்மா அழகா இருக்கிறாங்க பாருங்க. எல்லாம் புடவையே ஒன்று ஒன்று ஒரு லட்சத்துக்கு போக மாட்டுக்கு. அழகா நகை நட்டு போட்டு மூணு பேரும் ஒரே மாதிரி அக்கா தங்கச்சி மாதிரி நிற்கிறாங்களே. இவங்க வாயால தான் சொல்லுவாங்கன்னு பார்த்தேன் நானு. ஆனா உண்மையாலுமே நிரூபிச்சிட்டாங்க. மூணு பேரும் கூட பிறக்கலனாலும் கூட பிறந்த மாதிரி தானே இருக்கிறாங்க. எம்மா சூப்பரா இருக்கு, பார்க்கறதுக்கே கண்கூடான காட்சியா இருக்குது அத்தி சித்தி.
ம் என்னத்த சொல்கிறது, எங்கே அவங்கள காணும்? சொல்லி அம்மாவை தான் சித்தின்னு கூப்பிட்டு அவங்க அங்கே பார்த்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. பாவம் அவங்க பொண்ணு அங்கே நல்லா சி நல்லா சூப்பராக இருக்கிறத பார்த்து அவங்க ரசிக்கிறாங்க. அண்ணி நீங்களும் பாருங்க, நீ அங்கே எங்கிட்டு பார்க்குறீங்க? கோவத்தில் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்களா எங்கேயாவது? அட ஒன்றும் இல்லத்தா. ம் இவ்வளோதான் நொய்யி நொய்யின்னு பேசிட்டு கிடக்குறாள். இந்த கூட்டத்துக்கு மத்தியில் எனக்கு எங்கே எட்டுது? இரு நானும் பார்க்குறேன். அட ஆமாத்தா, சூப்பராக இருக்குது. எங்க அண்ணியா இது? கண்ணு பட்டுடும் போல் இருக்க. ஏய் எம்மா அழகா இருக்கிறாங்க. ஐயோ ஐயோ, ஏன் கண்ணே பட்டுடுச்சு. சுத்தி போடணும் பாரு. மூணு பேரும் எப்படி ஒட்டி பிறந்த அக்கா தங்கச்சிவ மாதிரி இருக்கிறாங்களே. என்ன நகை நட்டு எம்மா அழகு, புடவையோ எல்லாம் சேர்த்து வாங்கி கொடுத்துருப்பாங்க போல இருக்கு. சுள்ளி நல்ல ட்ரெஸ் போட்டுக்கிட்டு தான் நிற்கிறாங்க மூணு பேரையும். கண்ணே பட்டுடும் போல இருக்கு. ஏமா ம் மனோ, நீயும் இந்த மாதிரி நம்ம வீட்டு ஃபங்க்ஷனில் எல்லாம் ஒத்துமையாக போடணும்மா. ஆனாலும் இவ்வளோ கிடக்குறாளுவல இங்கே பாடாவதிய. இவ்வளோ என்னதான் பண்ணுறதுனே தெரியல. திருந்தவும் மாட்டாளுவ, நம்ம பக்கம் வாங்கட்டினாலும் வர மாட்டாளுவோ. எம்மா அழகாக கலையாக இருக்குது, கா பார்க்கவே கண்ணுக்கு அழகாக இருக்குதுல்ல. என் பொண்ணை பார்க்க எனக்கு அம்மா சந்தோஷமா இருக்குது. ரெண்டு பிள்ளைகளுக்கும் சேர்த்து தான் எல்லாமே வாங்க சொன்னுச்சு பாரு என் புள்ள. எல்லாம் என் பிள்ளைக்கு நல்ல மனசு இருக்கு. அது போட்டிருக்கிற செட்டு அப்படியே பத்து லட்சம் வரும். ரெண்டு பிள்ளைகளுக்கும் சேர்த்து முப்பும் முப்பது லட்சத்துக்கு வாங்கிட்டு வந்து வர சொன்னா பாரு. எம்மா அருமையா அழகா இப்படித்தான் இருக்கணும் ஒட்டுமையா. ம் நல்ல பிள்ளைவா, எப்ப பாரு சுள்ளிக்கு நல்ல சப்போர்ட்டா இருக்கிறாளுவோல, நல்ல பொண்ணுவ. அப்ப நீங்க தான் வாங்கி கொடுத்தீங்களா? நல்ல குணம் உங்களுக்கும் உங்க பொண்ணு மாட்டோம். இந்த காலகட்டத்தில் யார் பத்து லட்சம் செலவு பண்றது? நீங்க இருபது லட்சம் செலவு பண்ணிருக்கீங்களே. பரவாயில்ல பரவாயில்ல, நல்லா பார்க்கவே கண்ணுக்கு அழகா லட்சணமா இருக்கு. ஏட்டியே அங்க பாருடி, உனக்கு ஐம்பதாயிரத்துக்கு புடவை எடுத்து கொடுக்க முடியாதுன்னு சொல்லிவிட்டு, ஐயோ ஐயோ, ஏன் அண்ணி யாரு? இந்த விசாலாட்சி சின்னம்மா மருமவ யாரு உங்களுக்கு? அவங்களுக்கெல்லாம் புடவை பாருட்டி. அங்க இங்க உக்காந்துக்கிட்டு அழுதுகிட்டு அழுவ கண்ணி அஞ்சலை மாரி உட்காந்துக்கிட்டு பாடாவதி படுத்துறா பாரு இவ. எக்கா பாருக்கா அங்கிட்டு நம்ம அண்ணன் பொண்டாட்டியையும். ஐயோ ஐயோ, என்னக்கா இது? பத்து பத்து லட்சம் இந்த பொம்பளை செலவு பண்ணிக்கிறாளே, இவளுக்கு தேவையா இது? வயிறு எரியுதே. நம்ம ஆத்தாலும் செலவு பண்ணுவாளா நம்ம ஃப்ரெண்டு உங்களுக்கு? பாரு இந்த சுள்ளி ஆத்தால எம்மா பண திமிரு தானே இது. ஐயோ ஐயோ, இந்த மாதிரிலாம் நான் பார்த்ததே இல்லையே எங்கிட்டும். ஏட்டியா நீ எல்லாம் உன் அண்ணன் கூட பிறந்தவ தானே டீ, இதெல்லாம் கேட்காமல டீ இருக்கிற நீனு. ஏட்டி என்னடி சொல்ற? என்னடி உனக்கு ஒரு ஐம்பதாயிரத்துக்கு புடவை வாங்கி கொடுக்க முடியல? ஏன் அண்ணன் முட்டாட்டி யாரு? விசாலாட்சி ம மருமவ யாரு? இவ்வளோக்கெல்லாம் பத்து பத்து லட்சத்துக்கு வாங்கி கொடுத்துக்கிறா உன் உன் அண்ணனோட மாமியாரு. நீ என்னடி அழுதுகிட்டு உட்காந்துருக்கிறிய கையால் ஆகாத சிரிக்கி கணக்குல? என்ன சொல்றீங்க? ஐயோ ஐயோ பாருங்க, எனக்கு வாங்கி கொடுக்க முடியல. யாரா இருக்கோ வாங்கி கொடுத்துக்கிறாளா இந்த பொம்பளை. இந்த சொல்லி ஆத்தாதான் வாங்கி கொடுத்தால. கேட்டாலும் எங்க ஆத்தாக்காரி என்ன திரும்ப சொல்லுவா? நானாடி வாங்கி கொடுத்தா, அவ ஆத்தாக்காரி வாங்கி கொடுத்தாடி, நானே எதுக்கடி உனக்கு வாங்கி கொடுக்காத அவளுக்கு வாங்கி கொடுக்குறது என்ன சமாளிப்பா. பேதியில போறவளும் எப்படி மிடிக்கிட்டு நிக்கிறாளோ பாரு. நான் போய் குறை சொன்னதுக்கு மட்டும் இந்த பஞ்சவரம் தண்ணி சமாதானமா பேசி அனுப்பி விட்டாங்களே, சொல்லியிருக்கலாம்ல. ஏட்டி உனக்கு ஒரே ஒரு நாத்தனா தாட்டி அவ அவளுக்கு வாங்கி கொடுத்து இதே மாரின்னு சொல்லியிருக்கலாம்ல. அப்ப எல்லாரும் நாத்தனாருவோ எல்லாருக்கும் இப்படிதான் எதிரோகம் இழைக்கிறாளுவோ. வீட்டுக்கு கட்டிக்கிட்டு வந்த மருமகளும் அத்தனை பேரும்.
ஐயோ கடவுளே, என்னைய போட்டு இப்படி மான குறைவாப்படுத்தி மானபங்கப்படுத்தி அசிங்கப்படுத்தி கொஞ்சம் கூட எனக்கு மரியாதையே இல்லை. எதுக்கு நான் உட்காந்துருக்கணும்? இதுக்கப்புறம் ஏஞ்சி நான் கிளம்புறேன். சரியான பைத்தியக்காரத்தி நீனு, நீ எதுக்கு போகணும்? ஏட்டி இங்கே இருட்டி முடியட்டும் இரு. உன் அண்ணனுக்கு அப்புறம் வை கச்சேரி. நாங்களும் அதை சும்மா விடுவோம்? நாங்களும் தான் கேட்போம். எங்கள் அண்ணன்கிட்ட போய் கேட்டு சண்டை வாங்காமலா விடுவோம்? நீ என்னடி பைத்தியக்காரி மாரி கோச்சிக்கிட்டு கிளம்புற கையால் அவதை சிரிக்கி மேடையில் நீ தான் மொதல் ஆளாக போய் அந்த பயலுக்கு சீர் செய்யணும். என்னென்ன கொண்டு வந்தியோ கொண்டு போய் கொடுத்துப்புட்டு இதே சுடிதாரில் சிம்பிளாக போய் நில்லு. அப்போ என்னடி இது, அஞ்சு கோடிக்கு சீர் வாங்குறா சம்மந்திக்காரி, அவன் அவளுக்கு ஒரு ஐம்பதாயிரத்துக்கு புடவை எடுத்து கொடுக்கலையே, இதெல்லாம் ஒரு குடும்பமா? சீ, இந்த குடும்பத்தில் போய் எப்படி தான் இப்படி தான் இருக்கோ அப்படி இப்படின்னு நல்ல ஊருக்காரங்க காரி துப்பட்டும். அப்போ தான் சொரணை வரும் ஒன்னனுக்கும் ஒன்ன முண்டாட்டி உன் ஆத்தாளுக்கெல்லாம். ம் எதுவே நல்ல வேலை எங்கள் அம்மாலாம் இப்படி பண்ணவே பண்ணாது தெரியுமாட்டி. ம் ஏக்கா என்னக்கா சொல்கிற? பாருக்கா இவ கதையை விடு. இந்த பஞ்சவர்ணம் மினுக்கிக்கிட்டு நிற்கிறத பாத்தியா? வயிற்றெல்லாம் எரியுது. இந்தாண்ட பக்கம் பாரு, உன் தங்காச்சிக்காரி உட்காந்துக்கிட்டு ரசிக்கிறாள ரசனை ரசனையா. அடி ஆமாட்டி, எனக்கும் ஒன்றும் சொல்ல முடியலட்டி. என்ன மாதிரி சிரிச்சுக்கிட்டு என்ன மாதிரி நளினம் காட்டுக்கிட்டு நிற்கிறாளோ பாருட்டி. ஏட்டி நம்ம ஃபங்க்ஷன் வீட்டில் நம்ம வீட்லலாம் ஒரு புடவை இந்த மாதிரி கட்டிருக்காளட்டி அந்த சாணி பண்டாரம். ம் ஏட்டி அந்த தொம்ப சரிக்கு ஒரு புடவை கட்டி பாட்டு கட்டி ஒரு நல்ல நாள் கட்ட நாள்ல இன்னைக்கு என்னடி இப்படியாப்பட்ட மேக்கப்பு? இந்த மேக்கப்பு போடுறதுக்கே ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வாங்குவாள் உள்ள சம்பளம். ம் ஏட்டி மூணு பேரும் சொல்லி வச்ச மாரி பண்ணியிருக்கிறாள் ஒட்டி. இது நம்மளை கூப்பிட்டு அசிங்கப்படுத்துகிற மாதிரி இருக்கேட்டி ஆட்டி. ம் என்னடி மாலினி இப்படி பண்ணிவிட்டாளுல, எல்லாம் சேர்ந்து நம்ம மூக்கை உடச்சு விட்டாளுல. எட்டி மனோ எம்மா அழகா இருக்காங்களேட்டி அண்ணி. அவங்க மேக்கப் போடுறதுக்கு யார்கிட்ட சொல்லி பதில் கேட்கணும், யார்கிட்ட பர்மிஷன் வாங்கணும்? என்ன மூக்கெல்லாம் உடைக்கிறாங்களாமா? எந்த ஊரில் அடுத்தவங்க மேக்கப் போட்டு உங்களுக்கு மூக்கு உடையுது என்னன்னு ஒன்றும் விளங்கலையே. விளங்காத நாதாரிய என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியல. எங்கே போனாலும் இப்படித்தான் கிடக்கணும்னா என்ன பண்ண முடியும்? நல்லது நினச்சாதான் நல்லது நடக்கும், கெட்டது நினச்சா அப்படி கெட்டதே நடந்துக்கிட்டே இருக்கும் வேறு அங்கங்கேயும். என்னத்தை சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. எம்ம திமிரு பத்தியோ உங்கள் தங்கச்சிக்கு. எனக்கு அக்காலாம் போயிட்டு அதுவும் இல்லாமல் காது குத்து வீடாக இருக்குது, இல்லைன்னா மண்டையை போட்டு உடச்சி எடுத்துருப்பேன் இன்னைக்கு முகரக்கட்டை. இவ ரசிக்கிறதும் இல்லாமல் நம்மள வர கேள்வி கேட்குறா பத்தியாக்கா. நீ என்னக்கா பார்த்துக்கிட்டு செவுனோன்னு உட்காந்துக்கிற? செவுல்ல விட வேண்டித்தானே, உனக்கு இளைவ தானே, எனக்கும் பெரியவளா இருக்கிறதால கம்முன்னு போனேன் பார்த்துக்க. அட உடுட்டி அவ கத்துறான் கத்திட்டு போப்பறா. அவ ஒரு ஆள், அவ கரைச்ச பாட்டி அப்படித்தான் இருப்பா. நம்ம ஏன் அவகிட்ட வச்சுக்கணும்? சரி வா, நல்ல மட்டன் சோறு எல்லாம் வாசனை அடிக்குது, போய் சாப்பிட்டு அதுக்கப்புறம் சண்டை வாங்குற வேலையை பாப்ப முட்டி. ஐயோ கடவுளை, காது குத்தியது அவ்வளோ வரல இங்கே. சோறு திங்களா, மட்டன் குழம்பு போடுவாங்க, குடல் கூட்டு போடுவாங்க, ரசம் போடுவாங்கன்னுட்டு தின்றதுக்கு தான் வந்துக்கிறாள் வள்ளி வழிச்சு நக்கிறதுக்கு. ஐயோ கடவுளை, நீ வாமா, நம்ம போய் அந்த அண்ணியும் இந்த சுள்ளி சையாவை பார்த்து விசாரிச்சுப்புட்டு வருவோம்.
எக்கோ எல்லா வீடியோக்காரனும் நம்மளை தான்க்கா வளைச்சி வளைச்சி போட்டா எடுக்கிறான். அம்புட்டு லட்சணமாக இருக்கிறோம் போல இருக்கு. உன் மாமியாரும் என் மாமியாரும் கண்ணை சிமிட்டாமல் பார்க்குறாங்களே. ஏக்கா எம்மா லட்சணமாக இருக்கு இல்லை?
இந்த மாதிரிலாம் நம்ம காசு கொடுத்து என்னைக்காவது பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கணும்க்கா. எம்ம லட்சணமாக இருக்கிறோம். கடவுளே, என் கண்ணே பட்டுடும் போல் இருக்கு.
ஏட்டி, நான் அந்த பக்கம் திரும்பாமலே நிக்கிறேன் டி. ஏட்டி அங்க பாரு டி, என் நாத்தனாரும் உன் நாத்தனாரும் சண்டை போட்டுட்டு கிடக்குறாளுல. ஏட்டி எல்லா கண்ணும் நம்ம மேல தண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கிறாளுவோ. ஏட்டி இதை நான் மறக்கவே மாட்டேன் டி ஜெயா. சொல்லி என் நாத்தனாலுவோ உன் நாத்தனாலுவோ எல்லாம் நம்மள தண்ணி பார்த்துட்டு இருக்கிறாளுவோ. ஏட்டி அம்மா அழகா பண்ணி விட்டுருக்கடி அந்த பொண்ணு. மேக்கப் ஆர்டிஸ்ட் நல்ல ஆர்டிஸ்டாக இருக்கு. நல்ல நல்லா சூப்பராக மேக்கப் பண்ணிருக்குது. ஏன் மாவா கல்யாணத்துக்கு உங்களுக்கு இப்படி தாண்டி எல்லாமே எடுத்து வச்சு பண்ணுவேன். நல்லா சூப்பராக இருக்கு டி, சூப்பராக. ஏட்டி என் எனக்கு இதில் பெரிய சந்தோஷமே என் மாமியா என்னை பார்த்து வாய்ப்பு வந்தது. ரெண்டாவது என் நாத்தனாக்காரியை பார்த்து பொறாமையிலே வெந்தது. அங்கே பாரு வியாபாரத்தை. நீ இதில் நல்ல பொண்ணு யாருன்னா அந்த அஞ்சமாலும் மனவும் ஏறி வராளுவோ பெரு மேடை பக்கம் வந்து நம்ம கிட்ட விசாரிக்க தான் வராளுவோ. அவளுக்கு அப்படியே வயிறு எரிய போகுது. பின்னாடி இருக்கிற அந்த கழட்டு லிஸ்ட்டுங்க என்ன போட போதோ தெரியலையே. ஏட்டி என்னடி ஒரு நம்ம இப்படி மேக்கப் போடுறதுக்கு இப்படிலாம் பார்க்காளோ லட்டி. நான் என்னத்த சொல்லுவனோ தெரியல. ஐயோ அழகா இருக்கனே எனக்கு. எனக்கு இன்னைக்கு கையும் ஓடல காலும் ஓடல டி ஜெயா. இப்போ நீ மட்டும் தான் அழகா இருக்க, நாங்கள் அழகா இல்லைன்றியே. ஏக்கா என்னி தான் அழகா இருக்கன்னு சொல்றாங்க எல்லாரும். என்னக்கா இப்படி பேசுற, உன்னை மட்டும் சொல்றிய?
அட பைத்தியக்காரி, அந்த அக்கா நம்ம மூணு பேரும் நல்லா போட்டிருக்கிறோம்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்குது. சரி சரி, கொஞ்சம் டீசெண்டாகவே இருங்க. நம்ம அப்படியே பெரிய கெத்து காட்டணும். அப்புறம் பின்ன என்ன, இவ்வளோ மட்டும் தான் இவ்வளோ ஃபங்க்ஷனில் ஆட்டு வாழ்வளோ போட்டுக்கிட்டு நம்மளாம் ஆட்ட மட்டும் நம்மக்கிட்டலாம் ஒன்றுமே இல்லையா? இவ்வளோ எண்ணமே சரியில்லாத லோடி.
ஏட்டி எங்க பாருங்கட்டி, சும்மா வாய் சவடல அடிக்க அடிக்கட்டி. அங்கே ஏற்கனவே ஒன்று நாட்டினாரோ கொலை வெறியில நிற்கிறாளுவா. சட்ட கம்முன்னு இருங்க, அடக்கி வாசிங்க, ஒரே வழியா ஆட்டாதீங்க டி. ஆ இந்த பொம்பளைக்கு பொறுக்காது பாரு. நம்ம செத்த நேரம் சந்தோஷமா நிம்மதியா பேசிடக்கூடாத, பொறுக்கவே பொறுக்காது இதுக்கு. எக்கா எம்மா சூப்பரா இருக்கு தெரியுமா? எக்கா சயாக்கா நீங்களும் அழகா இருக்கீங்க. சொல்லியக்கா சூப்பருக்கா. அண்ணி சூப்பரா ட்ரெஸ் பண்ணிருக்கீங்க அண்ணி. இதே மாதிரி தான் வரணும் பாருங்க. என் பிள்ளைவ காது குத்துக்கு சொல்லிவிட்டேன் நான். எம்மோ லட்சணமா இருக்கீங்க. சொல்லி சயா நீங்களும் இப்படி தான் வரணும் பார்த்துக்குங்க. மூணு பேரும் ஒட்டுக்கா பிறந்த ரெட்டை புள்ளியோ மாதிரி. ம் நல்லா அழகா இருக்கிறீங்க. இப்போ ஃபங்க்ஷன் இவ்வளோ பண்ற ஆளுங்களுக்கு இன்னைக்கு என்ன நடக்க போறோம் தெரியலப்போ.